அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். எப்பவுமே இந்த நோய் இதுக்கான மருந்து இது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆனா இந்த முறை கொஞ்சம் மாத்திக்குவோம். ஒரு உணவை சொல்றேன், அது எத்தனை நோய்களை சரி பண்ணுதுன்னு பாருங்க. ஆனா இதுல என்ன ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம் தெரியுமா? இதை நம்ம பெரும்பாலான பேர் சாப்பிடவே மாட்டோம். அதுவும் சில பேர் எக்ஸ்டர்னலுக்காக பயன்படுத்துவாங்க, உடம்புக்கு மேலுக்காது, உள்ள எடுக்கவே மாட்டாங்க. ரொம்ப கசப்பா இருக்குங்க, எடுக்கவே மாட்டேன்பாங்க. நிச்சயமா ஆணோ பெண்ணோ சிறியவர்களோ பெரியவங்களோ யாரா இருந்தாலும் எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான உணவு. அது பேர் என்னன்னு தெரியுமா? கற்றாழை. கற்றாழை சாப்பிட்ற பழக்கம் எத்தனை பேருக்கு இருக்குன்னு தெரியாது. குறைஞ்சபட்சம் வாரத்தில் 2 நாளாவது கற்றாழை எடுங்க. ரொம்ப அருமையான ஒரு மருந்து. குறிப்பா பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட எந்த நோயுமே வராது. கர்ப்பப்பையில ஒரு 10 நோய் இருக்குமா, எந்த நோயுமே வராது கர்ப்பப்பை சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி எலும்புகளுக்கு கால்சியம் டெபிசியன்சி வராம வச்சுக்கிறதுக்கு ரொம்ப அருமையா சப்போர்ட் பண்ணும். அதே போல அல்சர் பிரச்சனை, வயிற்றுல ஏதாவது பிரச்சனைப்பாங்க, அடிக்கடி செரிமான கோளாறு, இல்ல வந்து எனக்கு அல்சர் இருக்குது, இல்ல வயிற்றுல வேற மாதிரி ஏதோ ஒரு புண்ணு மாதிரி இருக்குது, கேஸ் ஃபார்ம் ஆகுது, இது மாதிரி என்ன சொன்னாலும் கற்றாழை அருமையான மருந்து. இதை விட முக்கியமான விஷயம் பைல்ஸு. பைல்ஸ் இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்கல்ல, சில பேர் சொல்றாங்க, சில பேர் சொல்லாம இருப்பாங்க. அப்படியே ஆசன வாயில எரிச்சல வெளி மூலம் உள் மூலம் இந்த மாதிரி பிரச்சனை வந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி பைல்ஸ் தொடர்பா உள்ளவங்களும் நிச்சயமாக இந்த கற்றாழை எடுக்கலாம். மோர்ல போட்டு அடிச்சு சாப்பிடலாம், இல்ல கஞ்சியில போட்டு, பெண்களா இருந்தாங்க அந்த சோத்து கஞ்சி இருக்குல்ல அதுல போட்டு சாப்பிடலாம். இது மாதிரி எடுத்தீங்கன்னா பெரும்பான்மையான பிரச்சனைகளுக்கு அருமையான தீர்வு. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் கற்றாழை எடுக்கிற பழக்கமே கிடையாது. இனி வரும் காலங்களில் மாத்திக்குங்க, அருமையான ரிசல்ட் இருக்கும்.